This Friday ஒரு குட்டி குக்கிங் தான் பண்ண போகிறோம். இறாலை வச்சு ஒரு டிஷ்ஷு, இறால் பிரியாணியில் இறால் சோறு தான் செய்ய போகிறோம். எண்ணெயை ஊற்றி ஸ்பைசஸ்லாம் ஆட் பண்ணி வெட்டி வச்ச வெங்காயம் பச்சை மிளகாலாம் போட்டு ஒரு கிண்டு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தையும் ஆட் பண்ணி லைட்டாக சால்ட்டு, ஜிஞ்சர் பூண்டு பேஸ்ட்டு, ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா மல்லியும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு வெட்டி வச்ச 2 தக்காளி பழத்தையும் கொட்டி நல்லா மை மாதிரி மசிஞ்சதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் போட்டு நல்லா பச்சை வாடையெல்லாம் போனதுக்கப்புறம் மஞ்சள் உப்பு போட்டு கழுவுன இறால் அதையும் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுத்து மசாலா ரெடி பண்ணணும். அரிசி எந்த அளவுக்கு எடுத்தோமோ அதுக்கு ஈக்குவலாக தேங்காய் பால் எடுத்துக்கணும், 1க்கு 1.5ங்கிற அளவுக்கு. அதில் மஞ்சத்தூள், மல்லித்தூள், சீரகத்தூள், கரம் மசாலாவெல்லாம் போட்டு நல்லா கலக்கி அப்படியே தூக்கி இறால் தலையில் ஊற்றி கிண்டி விட வேண்டியதான். நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் அரிசியை போடணும். கொதி வந்துட்டாக ஊற வச்ச அரிசியை போட்டு விட்ற வேண்டியதான். ஊற வச்ச அரிசியை போட்டு ஒரு கிண்டு, அதுக்கப்புறம் லைட்டாக சால்ட்டு டு டேஸ்ட்டு அவங்களையும் ஆட் பண்ணி மூடி வச்சிட வேண்டியதான். ஒரு பாதி வெங்காயத்தையும் வெட்டி கொட்டி விட்டாச்சு, நல்லாயிருக்கும். நல்லா தேங்காய் பாலும் ரைஸும் ஓரளவுக்கு ஈவனாக வந்ததுக்கப்புறம் தம் போட்டுறணும். ஒரு 20 நிமிஷம் தம் போட்டு எடுத்தாக்கா சூப்பரான இறால் சோறு ரெடி. மேலாப்பில் கொஞ்சம் புதினா மல்லியும் போட்டு நெய் இருந்தால் நெய் ஊற்றலாம், நம்மள்ட்ட நெய் முடிஞ்சிருச்சு. அதனால் வெறும் கையை போட்டு திருப்பி விட்டு தூக்கிட்டு ரூமுக்கு வந்தாச்சு. அழகான இறால் சோறு, அவிச்ச முட்டை, தயிர் பச்சடி, வீட்டிலேருந்து வந்த சிக்கனை வச்சு சும்மா இருக்கு இருக்குன்னு இருக்க வேண்டிதான். ஒரு ஆளுக்கு 8 இறாலுன்னு கணக்கு பண்ணி போட்டோம். நமக்கு வந்தது 6.5 இறால் தான். 1.5 இறால் எங்கிட்டு போணுச்சுன்னு தெரியல. தேடி தேடி பார்த்ததுல கிடைக்கல. தயிர் பச்சடி, இறால், சோறு சும்மா அப்படி தான் இருந்துச்சு. வச்சு சாப்பிட்டுட்டு ஒரு தூக்கத்தை போட்டாச்சு. ஸ்க்ரீனை இழுத்து விட்டு ஃபேனை ஆன் பண்ணிட்டு படுத்தாச்சு. மீண்டும் வேறு ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.